Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
பொட்டை புள்ளியாடி குடும்பம், நீ உங்க அம்மாலாம் பண்ணி வேணா பணம் கட்டுறது தானே. அப்பா உங்க வீட்டு புள்ளையா இருந்தா அப்படி கேட்பியாப்பா, ஒரு பொட்டை புள்ளைய கேட்குறேன்னு நான் கேட்டேன். அதுக்கு
thirupathur மாவட்டம் குரிசிலப்பட்டு அடுத்த நாராயணபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் சக்தி நாராயணன். நாற்பத்தி ஆறு வயதான இவர் தனியார் கம்பெனி ஒன்றில் வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி சுகந்தி. இந்த தம்பதிக்கு ஒரு மகனும் பதினேழு வயதில் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் ஒரு மகளும் உள்ளனர். நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த இவர்கள் கிடைக்கும் வருமானத்தை வைத்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வந்தனர். இதனிடையே கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் நாராயணன் தன்னுடைய வீட்டு லோனுக்காக thirupathur பகுதியில் உள்ள கிராம சக்தி என்கிற தனியார் பைனான்ஸ் கம்பெனியில் ஐந்து லட்சம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளார். ஆரம்பத்தில் முறையாக பணம் செலுத்தி வந்த நிலையில் காலப்போக்கில் அவரது தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டதால் நாராயணன் தனது கடனை கொடுக்க முடியாமல் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகியிருக்கிறார். பணம் கொடுத்த நபர்களும் கடனை திருப்பி செலுத்தும்படி தொடர்ந்து நெருக்கடி கொடுத்து வந்துள்ளனர். இதுவரை கணிசமான தொகை கட்டியுள்ள நிலையில் இன்னும் இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கட்ட வேண்டியுள்ளதாக தெரிகிறது. ஆனால் நாராயணனால் கடந்த சில மாதங்களாக தவணை தொகையை கட்ட முடியவில்லை என சொல்லப்படுகிறது. அதன் காரணமாக அவ்வப்போது பைனான்ஸ் கம்பெனியின் ஊழியர்கள் சக்தி நாராயணன் வீட்டிற்கு வந்து தொந்தரவு கொடுத்ததாக கூறப்படுகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு நாராயணன் வீட்டிற்கு வந்த பைனான்ஸ் ஊழியர்கள் கடன் தொகையை கேட்டு தகராறு செய்துள்ளனர். அந்த நேரத்தில் நாராயணனை ஆபாசமாக திட்டிய பைனான்ஸ் ஊழியர்கள், உனது மனைவி மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மகளை பாலியல் தொழிலுக்கு அனுப்பி எங்களுடைய பணத்தை கட்டுமாறு வக்கிரத்துடன் பேசியுள்ளனர். அதோடு உனது மகளை வீடியோ எடுத்து வெளியில் நடமாட விடமாட்டோம் என மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் பைனான்ஸ் ஊழியர்கள் நாராயணனை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இந்த தாக்குதலில் மயக்கமடைந்த நாராயணனை அக்கம்பக்கத்தினர் மீட்டு thirupathur அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மனைவி சுகந்தி அளித்த புகாரின் அடிப்படையில் இந்த சம்பவம் குறித்து குரிசிலப்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடன் தொகையை கொடுக்காததால் பைனான்ஸ் ஊழியர்கள் தாக்குதல் நடத்தும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அவங்க வந்து ஏற்கனவே எனக்கு வந்து கடை எதுக்கு நாங்கள் மொத்தமாகவே கட்டிடுறோங்க, சில்லற சில்லறையாக கேட்காதீங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஆறு மணிக்கு எங்கள் சின்ன கருத்துல உழுவு போட்டு அங்கேயே ம பிடிச்சி ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. அப்புறமா அடியால் வர வச்சுட்டாங்க. ஒரு ஆறு ஏழு பேர் அடியால் வர வச்சதுனால பயந்துட்டு என்ன பண்ணேன், எட்டரை மணிக்கு police ஸ்டேஷனுக்கு ஓடிட்டேன் நான். அங்கேயே ஒரு police ஸ்டேஷன் அங்கே போயிட்டு அவங்கள ரெண்டு பேர் வந்தாங்க. வந்துட்டு அவங்க இருந்துன்னு அவங்க வர வரைக்கும் இவங்க ரவுடிங்கெல்லாம் போயிட்டாங்க. போயிட்டு தான் என்ன பண்ணிட்டாங்க, சாருங்க வந்து லோன் கட்டலன்னா லோன் கட்டலன்னா அப்படி தான் பண்ணுவாங்க, நீங்கள் டவுன் ஸ்டேஷன் போங்கம்மான்னு சொன்னார். நாங்கள் அவங்க போகிற வழி இருந்தாங்கனால அப்புறமா வண்டியை எடுத்துங்கன்னா வண்டியெல்லாம் எடுக்காத, திரும்பி அவங்க எங்கேருந்து வந்தாங்க திரும்பி ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. நீ ஒரு அப்புறமா ஒரு பேப்பரை எழுதி இந்த பதினாறாம் தேதிக்குள்ளே க லோன் கட்டலன்னா வீடை ஜப்தி என்ன பண்ணிக்காங்க, என்னென்ன பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு எழுதி கையெழுத்து போட்டு அப்போ கூட ஆயிரம் ரூபாய் கொடுத்தா தான் விடுவோங்க, இல்லைன்னா விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறமா ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நைட் பத்து மணிக்கு தான் நாங்கள் வீட்டுக்கே போனோங்க, இருபதாம் தேதி அந்த மாதிரி நடந்துச்சு. அதுக்கப்புறமா இதுலேயே வந்தாங்க, மறுபடியும் வந்தாங்க, நாங்களாம் எதுவுமே சொல்லல. அதுக்கப்புறம் திரும்பியும் வந்தாங்க, நாங்கள் காசு இல்லை ரெடி பண்ணுக்கிறோங்க, ரெடி பண்ணுக்கிறோங்க, ஒருத்தர் கொடுக்குறேன்றாங்க, அவங்ககிட்ட வேணா ஃபோன் பேசுங்கன்னு சொன்னதுக்கு நான் அடுத்தவங்க எல்லாம் ஃபோன் பேசணும்னு எந்த அவசியம் இல்லடி அப்படின்னாங்க. சரி இவங்க சண்டை அடிக்கிற மாதிரி ஏற்கனவே நம்மள அது மாதிரி பண்ணிக்கிறாங்க, நீ உள்ளே போப்பான்னு எங்கள் வீட்டுக்காரர் உள்ளே அனுப்பிச்சிட்டாங்க. உள்ளே அனுப்பிச்சிட்டு நானும் எங்கள் புள்ள தான் இருந்தேங்க. எதிரி நீ படிக்க போவியா இல்லை உன்னை என்ன பண்ணுறேன்னு பாருடி, புள்ளைய கேட்குறாங்க, நீ படிக்க போவியா, உன்னை வேலைக்கு போக முடியாது, நீ ஒரு எஜுகேஷன் லோனுக்கு போக முடியாது, எதுக்குமே போக முடியாதுடி, நீ பொட்டை புள்ளையாடி, நீ உங்கள் அம்மாலாம் பண்ணி வேணா பணம் கட்டுறது தானே, உங்கள் அப்பன் லோன் எடுத்துட்டான்னு கேட்டாங்க. ஏப்பா உங்கள் வீட்டு புள்ளையா இருந்தால் அப்படி கேட்பியாப்பா, ஒரு பொட்டை புள்ளைய கேட்குறேன்னு நான் கேட்டேன். அதுக்கு வாடி நீ என்னடி சொல்கிறேன்னு என்னை பிடிச்சி இங்கே மாறு மேலேயே குத்திட்டாங்க. மாறு மேலே குத்துற வரைக்கும் அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் ஓடி வந்துட்டார், என்ன ஒரு கூசுல நடக்குதுன்னு. அப்புறமா அவங்க அடிச்சுட்டே இருந்தாங்க. ஒரு ஆள் வந்து அந்த பக்கம் போய் பார்த்துக்கினாங்க.
அப்பா அடிக்காதப்பா, அப்பா அப்பா அடிக்காதப்பா, அப்பா அப்பா அடிக்காதப்பா, அப்பா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.